வணக்கம் ஐயா, என் பேர் முருகன், கன்னி கோயிலேருந்து இருக்கேன். நான் ஒரு இந்த நடமாடும் பஞ்சர் கடை வந்து ஒரு 8 வருஷ காலமாக நான் செய்துட்டு இருக்கேன். இது வந்து எனக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்குது. நம்ம அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிற அந்த மனசு நல்லா திருப்தியாக இருக்குது. ஒரு 50 ரூபா 100 ரூபா சேர்த்து கேட்டாலும் கொடுப்பாங்க. எனி டைமும் நம்ம அந்த விழுப்புரம் டு சிதம்பரம் பைபாஸில் காரு டூ வீலர் மட்டும் பஞ்சர் யார் ஃபோன் பண்ணால் நான் வந்து அவசரத்துக்கு போய் உதவி செய்வேன் ஐயா. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த வண்டி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 50,000 எனக்கு செலவாச்சு சார். இது மேற்கொண்டு இது மழையிலையும் காற்று அடித்து நம்ம தடங்கள் சொல்ல முடியாதுல்ல. இப்போ அவங்க எந்த அவசரத்தில் நிற்கிறாங்கன்னு தெரியாது. இப்போ நம்ம நனைஞ்சிக்கிட்டு வர முடியாதுன்னு சொல்ல முடியாது. அதுக்காக இந்த கூடாரம்லாம் ரெடி பண்ணிக்கிறேன். இதேமாதிரி எனக்கு காவல்துறை ஒத்துழைக்கிறாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் என்னை வந்து வண்டி மறிக்கிறது இல்லை. ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது எனக்கு காவல்துறை. அவங்களுக்கு ரொம்ப நன்றியை சொல்கிறேன். இதேமாதிரி எனக்கு வந்து தேவையில்லாத ஃபோனும் வருது. அதுக்கு அந்த காவல்துறை தான் எனக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்காங்க. அவங்களுக்கு பெரிய நன்றி. நன்றி நன்றி ஐயா.
இப்போ யாராவது அவசரம் சொல்லி உங்களுக்கு ஃபோன் பண்ணால் போவீங்களா?
ஃபோன் பண்ணாங்க ஐயாப்பா, எனக்கு ஃபோன் பண்ணாங்க.
ஆ,
புதுப்பாளையத்தில் இதில் நம்ம கமலம் தேட்டராண்டா ஒரு கார் ஒன்று நின்று போச்சு, பிரேக் டவுனு.
பைபாஸ்ல.
அதுக்கு தான் போயின்னு இருக்கேன்.
சரி சரி,
இப்போ ஐயா நீங்கள் வந்ததுனால நான் கொஞ்சம் பிரேக்.
பார்த்தோம். அதான் நல்லா இருந்துச்சு வண்டி. ஐயா, உங்கள் ஃபோன் நம்பர் மட்டும் சொல்ல முடியுமா ஐயா?
ஆமாம், நான் ஃபோன் நம்பர் சொல்கிறேன் ஐயா. 7010509887. இது வந்து நம்ம தமிழ்நாடு டு புதுச்சேரி இது சங்கம் இருக்குது. எங்களுக்கு 5000 பேருடைய சங்கம் இருக்குது. எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் இப்போ நீங்கள் வந்து மதுரையில் பஞ்சர் ஆகி போச்சு, இல்லை தென்னார்காடு மாவட்டம் எங்கே பஞ்சர் ஆனாலும் என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணால் அவங்கவுங்க தலைவர் செயலாளர்லாம் இருக்காங்க. அவங்கள அவசரத்துக்கு நான் ஹெல்ப் பண்ணுவோம்.
கூப்பிட்டு அவசரத்துக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க.
இது பெரிய நெட்வொர்க் ஐயா எங்களுக்கு வந்து.
24 மணி நேரமும் நீங்கள் உதவி செய்வீங்க.
ஆமாம் ஆமாம் ஐயா, ஆமாம் வருவோம் ஐயா.
சூப்பர்ண்ணா, சூப்பர்.
இது பெரிய சங்கம் இருக்குது ஐயா. வந்து சங்க தலைவர் வந்து முத்துராஜ் ஐயா, நம்ம செயலாளர் பொதுச் செயலாளர் வந்து இளையராஜா ஐயா. இவங்க தான் அந்த 5000 பேரை சேர்த்து எங்களை ஒரு சங்கமாக உருவாக்கி விலைப்பட்டியல் இவ்வளோ தான் வாங்கணும், இவ்வளோ தான் செய்யணும், இப்படி தான் செய்யணும்னு எங்களுக்கு வழி நடத்தின்னு வராங்க.
சூப்பர் சூப்பர், நல்லது. நிர்ணயிச்சுக்கிறாங்க.
அவங்களுக்கும் பெரிய நன்றியை சொல்லுகிறேன் ஐயா. நன்றி.
சூப்பர் சூப்பர், நன்றி.